அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் உறவுகளுக்குள்ள சில பேர்த்துக்கு பிடிக்காது. அண்ணனை கண்டா பிடிக்காது, அண்ணனை கண்டா பிடிக்காது, மாமனார் கண்டா பிடிக்காது, மாமியார் கண்டா பிடிக்காது. ஏதோ ஒரு உறவுகள் உங்களுக்கு வந்து திடீரென்று மனக்கசப்பு வரும். ஏன்னு தெரியாது. அவங்களுக்கு உங்களுக்கு சண்டை இல்லை, பட் இருந்தாலும் அந்த உறவுகளுக்கும் உங்களுக்கு என்ன ஒரு கருத்து வேறுபாடு வருது, என்ன இந்த பிரிவினை அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு என்னன்னு பார்த்தோம்னா, வாங்க கன்னடக்குள்ள போகலாம். உறவுகள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில தவிர்க்க முடியாது. தெய்வாதீனமா சில பேர்த்துக்கு நல்ல குடும்ப உறவுகள் வாச்சும், சொந்தக்காரங்க நல்லவங்களா இருப்பாங்க. சில பேர்த்துக்கு நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் அப்படி கிடையாது. இது என்ன காரணம் அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த ஜாதகருடைய ஜாதகஅமைப்பு தான் காரணம். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஜாதகரை குறிக்கும், ரெண்டாம் அதிபதிங்கிறது பெரியம்மா பெரியப்பாவை குறிக்கும், மூன்றாம் அதிபதிங்கிறது மாமனார் இளைய சகோதரத்தை குறிக்கும், நாலாம் இடங்கிறது தாயை குறிக்கும், அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தைகளை குறிக்கும், ஏழாம் இடங்கிறது மனைவிகளை குறிக்கும், ஆறாம் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடம் தாய் மாமன், அம்மாவுடைய இளைய சகோதரர், எட்டாம் இடங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வீடு, ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பனாரை குறிக்கும், உங்க ஒய்ஃபோடைய அல்லது உங்க கணவருடைய இளைய சகோதரர், பத்தாம் இடங்கிறது மாமியாரை குறிக்கும், பதினொன்றாம் இடம்ங்கிறது மூத்த அண்ணனை குறிக்கும், பன்னெண்டாம் இடம்ங்கிறது உறவுகளில் வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா மாமியாருடைய இளைய சகோ இளைய சகோதரன். சரிங்களா? அப்போ ஏழாம் இடமும் நண்பர்களை குறிக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியும் எந்த பாவாதிபதியும் அப்படி நீங்க பார்க்க வேணாம். உங்க ஜாதகம் எடுத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல லக்னாதிபதிக்கு ஆறு எட்டுல, அதாவது ஆறாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கிரகம் குறிக்கிற காரக உறவு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகாது. அதை ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல பாவங்கள் மட்டும் நல்லா இருந்து கிரகங்கள் மட்டும் பாதிக்கப்பட்டா ஃபிஃப்டி பர்சன்ட் உறவுகள் இருக்கும். இப்போ லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயத்துல சூரியனும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்படாமல் இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் உறவுகள் இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஆறு எட்டா இருக்காங்க, ஆனா சூரியனும் செவ்வாயும் ஆறு எட்டா இல்லைன்னா அண்ணன் தம்பிக்குள்ள பெரிய அட்டாச்மெண்ட் இல்லாட்டி கூட ஒரு கேப் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்துல லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி ஆறு எட்டா இல்லாம இருந்து சூரியன் ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா மாமனாருடைய உறவுகள் ஜாதகருக்கு இருக்கு.
இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப லக்னாதிபதி கூட எந்த கிரகம் ஆறு எட்டாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம மறுப்பதற்கில்லை. இந்த விஷயங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பொதுவான தகவல் தான். உங்க ஜாதகத்துல எத்தகைய அமைப்புகள் இருக்கோ அந்த அமைப்புகளை பொறுத்து தான் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நட்புகளை வந்து புதிய உறவுகள் வரும். ஏற்கனவே நம்ம டச்சில் இருந்த நண்பர்கள் விலகி போவாங்க, புதிய உறவுகள் வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுவும் அவங்க ஜாதகத்துக்கு உண்டான விஷயம்தான். அப்ப உறவுகள் நட்புகள் புதிதா வருது, புதிதா போகுது, சில பேருக்கு கான்ட்ரவர்சியல் ஆகுதுன்னா அது முழுக்க முழுக்க உங்க தனிப்பட்ட ஜாதகத்துடைய கிரக அமைப்பு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி. ஏன்னா ஒரே அமைப்புல பிறந்தாலும் சில பேர்த்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பண்புகள் வேறுபடும். இப்போ நீங்க கேட்கலாம் ஒரு கேள்வி, இப்போ லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ஆறு எட்டா இருக்காங்க, ஆனா அவங்க கல்யாணம் பண்ணி பெரிய பிரிவினை வெள்ளையே அப்படின்னா அந்த ஆறு எட்டா இருக்கிறதுல யாரா இரண்டு பேருமே குரு பார்ப்பார். குரு சுபகிரகங்கள் பார்த்தா இதோடைய வீரியம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லா சூழலுக்குமே வந்து விதியும் உண்டு, விதி விலக்கும் உண்டு. சரி, இப்போ குடும்ப உறவுகள் இருக்கு, நம்ம அவங்கள விட்டுட்டு வெளியே போக முடியாது. பட் உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே உள்ள அந்த பிரிவினையை மேலும் பெரிதாக்காமல் ஒரு சுமூகமா போறதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, எந்தெந்த காரக கிரக உறவு லக்னாதிபதிக்கு எந்த காரக உறவு ஆறு எட்டா இருக்கோ அந்த காரக கிரக உறவுக்கு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துனீங்கன்னா அந்த காரக கிரகம் உங்களிடம் பெரிய அளவு கருத்து வேறுபாடு தோன்றாமல் நியூட்ரலா போயிட்டே இருக்கும். இப்படித்தான் நம்ம பண்ண முடியும். அப்போ மழையை நம்ம தப்பா நிப்பாட்ட முடியாது, ஆனா நம்ம மழையில நனையாம போயிடலாம் இல்லையா? இதுதான் சிம்பிள் லாஜிக். ஆக எது நடந்தாலும் அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கிறது என்ற அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப யாரையும் நம்ம நல்லவன்னு சொல்ல முடியாது, யாரையும் நம்ம கெட்டவன்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகம் தான் ஒரு மனிதனை முற்றிலுமாக வேறுபடுத்துகிறது, குடும்ப சூழலிலிருந்து மாறுபடுத்துகிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க ஜாதகத்தை பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, கட்டணம் கட்டி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா double nine four three seven three zero seven zero seven என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.